செந்தமிழ. ம்.
என்னது?
ஒரு பத்து நிமிஷம்.
ம்.
வீவர்ஸே வராம லைக் மட்டும் வர மாரி எதுக்கு? கொஞ்ச நேரம் பார்த்தாதான் அது வீவர்ஸுக்கு இது ஆகும்.
முதல்ல லைக் போட்டு உன் வீடியோ தானே பார்ப்பாரு. அப்படியே ஒரே பண்ணுங்க.
டீ குடிக்கிறது தலை வலிக்குதம்மா எனக்கு.
ம். ம்.
ஒரு பாட்டு பாடு.
என்னது?
பாட்டு பாடு.
Thanks.
No thanks. ம்.
இந்த போன்ல மொத்தம் எத்தனை போன்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு போன் இருக்கு இந்த வீட்டுல. நானே நாலு லைக் போட்டேன். இவங்க ஒரு லைக் போடல, அவங்க அவங்க அப்பாவும் ஒரு லைக் போட மாட்டேங்குது.
இது சார்ஜ் ஒயர் எத்தனை வர சொல்றது தானே மாமா.
அந்த போனே யூஸ் இல்லை, அப்புறம் எதுக்கு? ஹேங் ஆகுது மொத்தமா.
அதுவா?
செம்மையா ஹேங் ஆகுது. ம். காத்திருந்தேன் காத்திருந்தேன் காலங்கள்
என்னாச்சு யாரும் வரலையே, கட் பண்ணிடலாமோ?
ம்.
ம்.
மிக்கி ஹாய்.
மில்கி ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. அப்புறம்
ஷோதா ஷோவா காதலி.
சோதா ஹாய்மா, ஹாய். அன்பு ஹாய்மா, வணக்கம் வணக்கம் மாமா.
லியா ஹாய். Geetha
லியா ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
லஞ்ச்.
சாப்பிட்டேங்க, சாம்பார் ரசம் பொரியல் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எஸ் எஸ் வாங்க, வணக்கம் வணக்கம் வாங்க.
Mahi hi.
மகி ஹாய்மா, வணக்கம்மா. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
Vasu hi.
Vasu hi, hello, வணக்கம் வணக்கம் வாங்க.
டேம்ப் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க டைம். நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க.
கலை ஹாய் அண்ணி, how are you?
நல்லா இருக்கம்மா கலைமா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க.
Dinesh hi.
S ஹாய்மா, வணக்கம் வணக்கம்.
நீங்களாம்
ம்.
லியா இப்பதான் யாரும்
ம்.
லைவ் முடிஞ்சிருச்சு.
இல்லைன்னு சொன்னீங்க.
ம். மறுபடி பாரு.
என்ன கொஞ்சம் மதி சரியா?
சொல்லுமா.
அம்மா, லைஃபே வரல மாட்டேங்குது.
ம். லியா சொல்றாங்களா?
ம்.
என்னன்னு யாரும் இல்லன்னா? ம்.
இப்பதான் யாரும் இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம். அதான் அதான். யாரும் லைவ் வரலம்மா.
வாசு லைக்டு.
வாசு லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றிம்மா. அப்புறம்
என்ன மம்மி தனியா லைவ் போடுறீங்க? டேடி எங்க?
வெளியே உட்காந்துட்டு இருக்காருமா. அதான் இந்த எலெக்ஷன் இதுலாம் இருக்குல்ல, ஓட்டு இல்ல, அதனால அவர் வெளியே போய் உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பிட்டியாம்மா அன்பு? என்ன சாப்பாடு?
அஞ்சி ஹாய்.
ம். அஞ்சு ஹாய்மா. Hi hi.
லியா அதுக்குள்ள தேர்ட்டி
குறைஞ்சிட்டாங்க பாரு லியாம்மா. எனக்கு வீவர்ஸ் வந்து அறுநூறு ஏழுநூறு வரைக்கும் போச்சு. லாஸ்டா நான் ஊர்ல இருக்கும்போது நான் ஊருக்கு போய் ஃபர்ஸ்ட் நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு ஏழுநூறு வந்துச்சு தொட்டுச்சு. இப்ப வெறும் இருபது இருபத்தஞ்சு முப்பது கண்ணில் பார்த்தா பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. அது மாரி அப்பெல்லாம் வந்துச்சு அறுநூறு ஏழுநூறு பேர் ஒரே இதுல வியூவர்ஸ். இப்ப எங்க வருது? நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டாதான் அந்த வியூவர்ஸே வருது.
sixty five hi.
கோழி வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ம்.
மணிகண்டன் அம்மா வணக்கம்.
மணிகண்டன் வணக்கம்மா. வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அம்மா? ம்.
யோகி யோக சூர்யா அக்கா ரா ராஜபாளையம் வந்திருக்கீங்களா?
யார் கேக்குது?
சூர்யா.
சூரியம்மா அண்ணா இல்லம்மா, அந்த பக்கம்லாம் வந்தது இல்லம்மா நானு. நீங்க ராஜபாளையமா? சரிங்க சரிங்க. அன்பு
சாப்பிட்டமா நீங்க?
நானும் சாப்பிட்டேம்மா. சாம்பார், ரசம், அப்பளம், சாம்பார். இன்னைக்கு ஒரு இதுக்கு போயிருந்தோம், ம், ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம். அப்பாவோட தம்பி ஒய்ஃப் ஆஸ்பத்திரியில இருக்காங்க, அதனால பார்க்க போனோம். அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு போனோம். அப்படியே சாப்பிட்டோம் நாங்களும்.
லிமின் ஹலோ.
லிம்மி ஹாய்ங்க. ஹலோ வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஊர் நீங்க? அப்படியே கமெண்ட் பண்ணுங்க வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம்.
நாளைக்கு அஞ்சாம் தேதி
ம். நாளைக்கு தான் அஞ்சியா?
ஸ்கூல் துணிலாம் தேடணும்.
இதே இங்கே இருக்கு, அயன் பண்ணி தான் வச்சுங்க அன்பு. ம்.
அக்கா பெரிய மூக்குத்தி குத்துங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
<laughs> இல்லம்மா, எனக்கு இதுவே போதும். நான் இது வரைக்குமே கிட்டத்தட்ட இருபது வருஷமா ஒரு மூணே மூணு மூக்குத்தி தான் மாத்திருப்பேன். மூணு நாலு தான் மாத்திருப்பேன். நான் நிறையலாம் மாத்தல. அதனால பெருசாலாம் போடலாம் எனக்கு அது ஆசை இல்லை.
Vino hi. Hi Geetha.
Vino ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம்.
Dinesh how are you?
Dinesh நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
Vino like போட்டாச்சு.
வினோ லைக் போட்டிங்களா? ஓகேம்மா, ஓகே. ராஜேஷா?
ராஜேஷ் அக்கா எப்படி?
வணக்கம்மா ராஜேஷ்மா, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாம்மா? எப்படி இருக்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர் நீங்க?
நித்யா ஹாய்.
நித்யா ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
இவ என்ன பண்றா?
அவ என்ன பண்றா?
ஆமா, அது ரொம்ப தான் முக்கியம் உங்களுக்கு.
நான் உன்ன என்ன சொன்னேன் நானு?
அதான் பச்சின்னு இருக்காளே, லாஸ்ட்ல தான் இருக்கிறா.
ஈஸ்வரன் ஹாய்.
ஈஸ்வரன் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
பூஜிதா.
பூஜிதா ஹாய்மா, வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க வாங்க. யாரும் தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க.
Rajesh, I am Aisha.
Aisha ஹாய்மா, உன் ஃப்ரெண்டா?
ஆ?
உன் ஃப்ரெண்டா? ம்.
அதே.
உன் ஃப்ரெண்டான ஐசா?
எனக்கெல்லாம் அப்பெல்லாம் யாரும் இல்லை.
ம். இல்லையா? என்னாச்சு, சண்டையா? ஆ.
அவளுக்கு ஐஷாவை தான் ரொம்ப பிடிக்கும்.
ம். சரி சொல்லு வா.
என்னது? பக்கத்துல யாரு? சி.
பார்க்க சொன்னா பார்க்க மாட்டேன்.
எனக்கு அது புரியல. ஈஸ்வரன் ஹாய் கீதா.
ஈஸ்வரன் ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம்.
சுரேஷ்குமார் ஹாய்.
சுரேஷ் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம் வாங்க.
சூர்யா அக்கா, எனக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க ப்ளீஸ் அக்கா.
சூர்யா ஹாப்பி பர்த்டேம்மா, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
சிவராஜ்.
ம்.
வணக்கம்.
சிவராஜ் வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. ம்.
தலித் பாலு பாலு ஹாய்.
தலித் பாலு ஹாய்ங்க, வணக்கம்.
ராஜ் ராக்கா.
ராஜ் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
உன் பொண்ணு இது பார்க்கவே இல்லை.
ம்.
பக்கத்துல யாரு? இது என்னது இது?
சொல்லிடு. பக்கத்துல யாரு சொல்லி தரா?
என் பாப்பாங்க சி- சின்னவ. ம். எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தான். அதனால அவ சொல்றா, வேற ஒன்றும் இல்லை. யாரும் தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க. ம்.
Ji hi Geetha, what language?
தமிழ்ங்க தமிழ்ங்க. வாங்க ஜி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ம்.
பேர் மேம்.
ம்.
Namakkal hi.
Namakkal ஹாய்ங்க. பேர் தானா?
ம் பேட் பேட்மேன் வந்து ராஜ் அக்கா சோ பியூட்டிஃபுல்.
ம். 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 அப்படியா ராஜ், ரொம்ப நன்றிம்மா.
சூர்யா அக்கா எதுக்கு ரொம்ப டல்லா இருக்கீங்க?
நல்லாதாம்மா இருக்கேன். டல்லாலாம் இல்ல. நல்லா இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. டல்லா இருக்கிற மாரியா இருக்கேன் நான் நல்லா தான் இருக்கேன். ம்.
அக்கா நீங்களமா நீங்களமா
நல்லா இருக்கேன். நலமான்னு கேட்டீங்களா?
ம் என்ன படிக்கிறாங்க ஆன்ட்டி?
பதினொன்னாவது படிக்கிறாங்கம்மா. ஒருத்தி காலேஜ் போறா. கவி ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் நல்லா இருக்கீங்களாம்மா கவி? என்ன ஊரு? சாப்பிட்டீங்களா? வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
ஹாய் கீதா, நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா?
யாரு?
ஜான்சன் விக்டர்.
ஜான்சன் ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. டீ தான் சாப்பிடணும். <laughs> நாலு மணிக்கு பால் வாங்கிட்டு வர சொல்லணும். பாப்பா போய் வாங்கிட்டு வந்து டீ போடணும். ஆ
நேம் சொல்லுங்க.
புரியல.
உன் பேரு சொல்லு.
அதுக்கு மேல பேர் சொல்லு.
எவங்கம்மா? நித்யாவா?
நித்யா ஹாய்மா. என் பேர் கீதாம்மா, கீதா. ஆனா செந்தமிழ்ல உனக்கு வந்து வாழ்வகிதே முடியல.
ஏன்?
ம்.
எனக்கு என்ன வாழ்வு வந்திருக்கு?
ம் சரி சொல்லு. அருணா
எனக்கு ஒண்ணுமே வரல. என்ன நீ சொல்லு சொல்லுன்ற?
நீ நீ இது பண்ணிட்டு வா, கம்மன் வரப்ப.
Arul hi.
Arul ஹாய்ங்க.
M S hi sister.
MS ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா? வாங்க. லைக் போடுங்க. புதுசா வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தைலம் இல்லாம தலை ஓவரா வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
உங்க நேம் இல்ல, உங்க பசங்க நேம் ஆண்டி.
எங்க பசங்க பேரா? கீ கீர்த்திகா, செந்தமிழ் செல்வி ரெண்டு பேருப்பா.
ஜான்சன் பிட்டி.
ம்.
கீதா, உங்க ஃபேமிலி நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க ஜான்சன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுதுல்ல நீங்க லைவே வரலன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் வந்தீங்க அதோட சரி. புதுசா வரவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க.
என்ன கவனிக்கிற?
ம்.
அவங்க இப்பதான் லைஃபே வராங்க.
ஏய் ஏற்கனவே அவங்க வந்தாங்கம்மா ஜான்சன். போன வாரம் வந்தாங்களே.
Nithya name super aunty.
O.
M S are you fine?
நல்லதா போகும். Okay bye aunty.
ம். ஏகே ஒன் வாங்க வாங்க. செந்தமிழ் கீர்த்திகா ஹாய். நீங்களும் ஹாய் போடுங்க.
Thank you G.
ஓகேங்க ஓகேங்க.
G.
ம்.
G means
அவங்க ஹிந்தியா? ஹிந்திலயா தெலுங்குல சொல்லுவாங்களா அப்படி? ஏகே என்ன சாப்பாடுன்னு கேட்டேன்.
black night.
நீங்க அந்த லைவ்லயும் சொல்லல, இதுலயும் சொல்லல. வாங்க. என்ன சாப்பாடு? பசங்களாம் ஊருக்கு போயிட்டாங்களா? ஃபோன் பண்ணீங்களா? நம்ம அப்புறம்
Okay bye, take care always.
சரிங்க ஜான்சன். ஓகேங்க. லைவ் வாங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ராஜா ஹாய் வணக்கம்ங்க. வணக்கம் வாங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யார் கடைக்கு போறோம்? சிக்கன் குழம்பு வாங்க சாப்பிடலாம். எங்க வீட்டுல சாம்பார், ரசம். வாங்க சாப்பிடலாம். சிக்கன். ம்.
Chola Pandian hi.
Cholapandian ஹாய்ங்க. ஹாய். ஊருக்கு போயிட்டாங்க.
Black night hi.
எல்லாம் நல்லா இருக்காங்க. சரிங்க சரிங்க. அ
Black night hi.
Black ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம் மாமா. நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாம்மா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ம்.
யாரு பக்கத்துல சவுண்டு குடுக்குறது?
எங்க பசங்க இருக்காங்க. ம்ஹும்.
கேக்குது.
கேக்குதா? பசங்க ஒருத்தி எனக்கு படிச்சு சொல்லிட்டு இருக்கா, ஒருத்தி உக்காந்துட்டு இருக்கா.
கௌதம் ஹாய் அக்கா.
கௌதம் ஹாய்மா. ஹாய் வணக்கம் வணக்கம் வாங்க கௌதம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா? என்ன ஊரு?
ராஜா எங்கே அண்ணா?
வெளியே உக்காந்துட்டு இருக்காருமா ராஜா. வாங்க சாப்பிட்டீங்களா ராஜா? என்ன சாப்பாடு? ஆமா ஒரு வழி லைக் போடுங்க. கண்டிப்பா சந்தோஷம் படுவாங்க. இல்லம்மா உண்மையதான்.
பொய் சொல்லாம சொல்லு.
சொல்லுங்கம்மா கௌதம்மா சொல்லுங்க அக்கா. ஏர்டெல் தான் போயிங்குது. அப்படியே ஒரு ஒரு அரை மணி நேரம் நேரம் அரை மணி நேரம் பார்த்தா மூணு ஜிபி முடிஞ்சது.
அந்த சிம்மு எனக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும்.
அது எப்படின்னே தெரியலையே. எதுக்கு ஆஸ்பத்திரி போனீங்க?
ஜனாதன் ஹாய்.
அது அவரோட தம்பி ஒய்ஃப் வந்து மாசமா இருக்காங்க. அது வந்து குழந்தை கொஞ்சம் திரும்பிடுச்சு போல. அதனால வலி எடுத்துச்சா நேத்து. அதனால இன்னைக்கு அட்மிட் பண்ணிருக்காங்க. மூணு நாளைக்கு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
Jonathan hi.
Janarthanan ஹாய்மா. Hi hi.
Oviya heart hi.
Oviya ஹாய்மா. வணக்கம் வணக்கம். வாங்க அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க.
நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட் அருள்?
நாங்க அருள்மா, நாங்க சென்னைமா, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். ஆ
நீ என்ன சொல்ற?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. ஊசி ரெண்டு டைம் போட்டிருக்காங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு போட்டால் குழந்தை திரும்பிடும். அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்து தான் தெரியும்.
ரமேஷ் ஹாய். உங்க பெயர் என்ன?
ரமேஷ் ஹாய்மா. வணக்கம் வணக்கம். வாங்க. என் பேர் கீதாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க. ம்.
ஆமா. சந்தோஷம். ஹாய். சேல சோல பாட்டு.
ஓகே, சரிங்க சரிங்க. அதுதான் காலையிலே போய் மதியமாக பன்னெண்டரை மணிக்கு தான் பார்க்குற டைம். அப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தோம். அவனுக்கு குளிர்த பரமே
ஃபேன் போடுங்க. லைட் போட்டேன்.
உதறான் பாரு. லைக் போட்டீங்களா ரமேஷ்? ரொம்ப நன்றிங்க.
லல்லு ஹாய்.
லல்லு ஹாய்மா. ஹாய் ஹாய் வணக்கம். சூப்பர். சரிங்க சரிங்க. அப்படியே எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. புதுசாக வருங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சப்போர்ட் பண்ணுங்க.
எங்க அப்பா பாரு எவ்வளவு சவுண்ட் வச்சு பாத்துக்கிறீங்க.
உங்க அப்பாவுக்கு நான் இது
ம்.
என்னம்மா ஏகே உங்க அந் அவங்க பெங்களூர்காரங்க எங் கேட்டாங்க. நீங்க போய் கமெண்ட் பண்ணுங்க. அவங்க எதுக்கு தலை வலிக்குது? <laughs> எனக்கு ஆ வெளியே போயிட்டு வந்தாவே தலைவலி எடுக்குங்க.
நீங்கள் சென்னையா?
ஆமாங்க, சென்னை தான் ரமேஷ். நான் சென்னை தான். ஏய்.
தன ராம்குமார் ஹாய்ங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ம். தமிழ் ஹாய் சிஸ்டர்.
தமிழ் ஹாய்மா, வணக்கம் வணக்கம் வாங்க.
நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
நான் வீட்டில் தாங்க இருக்கேன். பூ கட்டுவேன், துணி தைப்பேன், வீட்டில் தான் இருக்கேன். வெளியில எங்கே வேலைக்கு போகலைங்க. புதுசாக இருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரு லைக் போடுங்க வாங்க.
ஸ்ரீவா சீனிவாசன்.
சீனிவாசன் ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க.
Riya, how are you?
நல்லா இருக்கம்மா ரியாம்மா, வணங்க வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா?
எனக்கு ஒரு ஸ்டாண்டு தான், நான் எப்படியே பார்ப்பேன்.
அந்த ஸ்- சின்ன ஸ்டாண்ட் இருந்தா நானே கீழே உட்காந்துருவேன். எங்க அது?
வெளிலன்னா ஹலி.
ம்.
ஹலி.
ஹலி ஹாய்ங்க. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. ம். சொல்லுமா.
I am from Kerala, Malayali.
Malaysia கிளம்பி வாங்க. யாரு ஏகே? உங்க சாரு என்னையா? அங்க வந்து என்ன பண்றது? ரா- என்ன பேரு? கேரளா?
Riya Riya.
Riya ஹாய்மா, கேரளாவா? ஓகே ஓகேங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சதேஷ், சாப்பிட்டீங்களா?
என்ன ஊரு கேரளாவுல? மழை பெய்யுதா இப்ப? அங்கெல்லாம் செம மழைன்னு கேள்விப்பட்டேன். எப்படி இருக்கு? யாரு குமார்? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க.
நான் பண்ண ஓடுது. செந்தல்.
ம்.
ஓ இரு. பூக்கள் வா மா மார்க்கெட்டில் வாங்கி விற்கிறீங்களா?
ம். ஆமாங்க ரமேஷ், பூ வாங்கி தான் விற்கிறோம்.
Senthil Kumar hi, how are you? கேக்கல நான் சொல்றது.
புரியல சொல்லு.
Senthil Kumar hi, how are you?
Senthil ஹாய்மா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
தலை ஹிந்திலாம் தெரியாது. மலையாளி.
மலையாளம் தெரியாதுங்க. கொஞ்சம் தம் இங்கிலீஷ்ல போடுங்க வாங்க. ம்.
அக்கா, your face so beautiful.
அப்படியா? ரொம்ப நன்றிம்மா.
Kamaraj.
Kamaraj hi hi, வணக்கம் வாங்க. ரொம்ப நாள் ஆகுது வரவே இல்லை, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
Vel.
வேல் ஹாய்மா, வணக்கம்மா.
Senthilkumar சாப்பிட்டீங்களா?
செந்தில்குமார் வணக்கம் வாங்க. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ம். முத்து
Eight one six one seven
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க.
Muthuraj.
Muthuraj hi.
Raj hi தங்கம்.
ம்.
தங்கம்.
ராஜா ஹாய். யாரு சொல்றீங்க? ஒன்றும் புரியல. எல்லாம் சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க வாங்க. பேசுறது கேக்குதா செல்வி?
ம். மணி செல்வம்.
மணி செல்வம்.
உங்க ஹஸ்பண்ட் அவரு?
ஆமாங்க, அவரு தாங்க எஸ் பண்ணுவாங்க.
காட் ஹாய்.
எனக்கு கமெண்ட் வரல.
உனக்கு வருது.
ம்.
பாஷா ஹாய்.
பாட்ஷா ஹாய்ங்க. Hi hi.
Rajesh hi.
Rajesh ஹாய்ங்க. வணக்கம் வணக்கம்.
காட் Sabeesh F F gaming. நீங்க எந்த ஊர்?
நாங்க வந்து சென்னைமா. சென்னையில இருக்கோம். ம்.
மோகன் ஹாய்.
மோகன் ஹாய்மா. ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க.
சுரேஷ் பாபு ஹாய்.
சுரேஷ் பாபு ஹாய்மா, வணக்கம்.
நான் உங்க சப்ஸ்கிரைபர் டியர்.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க. சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பேரு?
யார் பேரு?
அவங்க பேர் சப்ஸ்கிரைபர்
வின் ராகுல்.
வின் ராகுல் ரொம்ப நன்றிம்மா. அக்கா நீங்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா. பச்சைப்பனா? ஆ பேருனா?
ஆ? பட்டா.
அவன் தூங்கி தானேங்கிற, அவனை எதுக்கு எழுப்பிங்கிற? தூங்குறோன்னா சும்மா போட்டு இது பண்ணி குடு கீர்த்திக்கு அடிச்சுடணும் நான் அப்புறம்.
அவனுக்கு எப்படி தூக்கம் வரும்?
சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க.
தூக்கம் போடுது, தூக்கம் போடுது.
நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நாங்க வீட்ல சாம்பார் தாங்க. வாங்க சாப்பிடலாம். சொல்லுமா.
சோகமோ.
செல்வி,
ஏய் அடி,
நீ எதுக்கு அவகிட்ட போயிங்கிற பாரு.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
இது ஒண்ணுமே புரியலையே.
நம்மளுக்கு எதுக்கு? நம்ம ஏதாச்சும் ஒன்று பார்ப்போம்.
இது என்னது இது?
படிக்க தெரியாதா நான் உனக்கு?
உனக்கு தான் ரொம்ப தெரியுது. ஆளை பேரு ஃபோன் நோண்ட வேண்டியது.
எங்க உங்க ஃபிங்கரை
என் மேடம் படி தெரியாது, புரிஞ்சாதான் சொல்லணும்.
பூட்டை திறந்தது எம்யூ ஹாய்ங்க.
உங்க
ஹாய் ஹாய் வணக்கம். பூட்டை திறந்து வீட்டுக்குள் வந்தவங்க, அதாவது லைக் போட்டு விட்டேன். ரொம்ப நன்றிங்க. வாங்க வாங்க.
எங்க அவன்
நீங்க இந்த ஜென்மத்துக்கு படிக்க மாட்டீங்க எதுவும். ம்
இவ்வளவு நேரம் யார் படிச்சது? எனக்கு அது புரியல, அவளுக்கே புரியல. நான் என்ன பண்றேன்?
ம், சரி அதை விட்டுட்டு வேற படிவா.
இந்தா டெலீட் பண்ணி பார்க்கலாம்.
ம், தலை தைலம் வேணும்.